மானம்மா, ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டியா? ஊர் கிளம்பிட்டு தானே?
ஆ அண்ணா, ரெடி ஆயிட்டேன், கிளம்பிட்டேனா.
சரி, உனக்கு ஒரு 5000 தரேன் நான், நீ எடுத்துக்கோ, செலவுக்கு வச்சுக்கோ.
பா, கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
ஒரு நிமிஷம் வரேன் இரு.
அண்ணா, நான் காசு தரேன், நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
வரேன் இரு.
பாத்தீங்களாம்மா, அண்ணா வந்து எனக்கு காசு தராங்க அன்னைக்கு தெரிஞ்ச உடனே அண்ணி வந்து வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் அண்ணா பாருங்க எப்படி போறாங்கன்னு.
அம்மா, நீ ட்ரெயின்ல ரொம்ப நேரமா டிராவல் பண்ணணும். நான் ஏதாச்சும் சாப்பிட உனக்கு பேக் பண்ணி தரட்டுமா?
இல்ல அண்ணி, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
ஏம்மா, என்னாச்சு?
பின்ன கடுப்பாம என்ன பண்றது? அவளுக்கு பணம் தரேன்னு அவங்க அண்ணன் சொன்னா, நீ உள்ள கூப்பிட்டு என்ன சொன்னியோ? தர வேண்டாம்னு சொல்லியிருப்பா, அதனால கடுப்பா போயிட்டா.
குடுக்க வேணாம் நான் சொல்லவே இல்லை மம்மி.
மம்மி மம்மி, ஒரு நிமிஷம் இருங்க மம்மி. என்ன நினைச்சேன் ஃபர்ஸ்ட் தெரியுமா உங்களுக்கு? ஏம்மா, என்னாச்சு?
ஆ, எதுக்குப்பா 5000 ரூபாய் கொடுக்குறீங்க தங்கச்சிக்கு? 5000 ரூபாய்க்கு இப்போ என்ன வரும்? போயிட்டு 10,000 ரூபாய் கொடுங்கப்பா.
சரி, என்கிட்ட சுத்தமா காசு இல்ல, 5000 தான் இருக்கு. நான் போய் ஏடிஎம் எடுத்து வரேன் இரு.
ஆ, சரிங்க.
விஷயம் தெரியாம தயவுசெய்து பேசாதீங்க.
அண்ணி சாரி அண்ணி, எனக்கு தெரியாம நான் உங்களை பத்தி இப்படி பேசிட்டேன் அண்ணி.
பரவாயில்லம்மா, நான் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா மருமகளுக்கும் இதே நிலைமைதான். நம்ம எவ்வளவு நல்லது செய்யணும்னு யோசிச்சாலுமே வீட்டுல என்ன கெட்டது நடக்குதோ அது எல்லாமே பள்ளி நம்ம தலை மேலதான் வரும். சரி, இதெல்லாம் விடு, நீ சந்தோஷமா போயிட்டு வா. அதே மாதிரி உனக்கு பிடிச்சதை அண்ணன் கொடுத்த காசுல ஏதாச்சும் வாங்கிக்கோ.
சரி அண்ணி.